அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம், ஒரு பெண் வந்து ஒரு ஆணிடம் எதிர்பார்க்கும் 7 விஷயத்தை மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஒரு காதல் உறவை மகிழ்ச்சிகரமாக வைத்துக்கொள்வது என்பது அவ்வளோ எளிதல்ல. சில சமயங்களில் ஒரு உறவில் சிறிய செயல்கள் கூட பெரிய அர்த்தம் கொண்டவையாக இருக்கும். அவை ஆழமாக உணர்ச்சி ரீதியாக தொடர்பு உடையதாக நீடித்த தாக்கத்தையும் ஏற்படுத்துகின்றன. பெண்கள் தங்களை மதிக்கமிக்கவர்களாகவும் மதிக்கப்படுபவர்களாகவும் உணர்ச்சி ரீதியாக பாதுகாப்பாகவும் உணர வைக்கும் சிந்தனை மிக்க செயல்களை பாராட்டுகிறார்கள். அது எப்போதும் ஆடம்பரமான பரிசுகள் மட்டும் இருப்பதில்லை. சில நேரங்களில் ஒரு சாதாரண செயல் கூட அவர்களின் உங்கள் காதலின் ஆழத்தை புரிய வைக்கும். ஒரு உண்மையான பாராட்டு அவர்களை பற்றிய விவரங்கள் நினைவில் கொள்வது போன்றவை கூட காதலின் ஆழத்தை உணர்த்தும். இந்த வீடியோவில் பெண்கள் தங்கள் ஆண்கள் மீது எதிர்பார்க்கும் விஷயங்களை என்னென்ன பற்றி தான் பார்க்கணும். கவனம் மற்றும் கேட்கும் திறன். ஸ்மார்ட் ஃபோன் மற்றும் கவனச்சிதறல்கள் நிறைந்த தற்போதைய காலகட்டத்தில் தங்கள் துணையின் மீது கவனம் செலுத்துவது சக்தி வாய்ந்த செயலாகும். நீங்கள் பேசிக்கொண்டிருந்தாலும் சரி, அது ஒன்றாக சேர்ந்து செலவழித்தாலும் சரி, உங்கள் தொலைபேசியை ஓரமாக வைத்துவிட்டு அவர்கள் சொல்வதை கேட்பது அவர்களை முக்கியமானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் உணர வைக்கிறது. அவர்கள் உண்மையில் ஆலோசனையை தேடுவதில்லை, ஆனால் கடினமான காலங்களில் உணர்ச்சி பூர்வமான ஆதரவையும் புரிதலையும் தேடுகிறார்கள். அடுத்து சிறப்பு பரிசுகள். ஆச்சரியமான பரிசுகள் எப்பொழுதும் விலை உயர்ந்ததாக இருக்க வேண்டியதில்லை. அவை அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். அவைகள் எப்போதும் சொன்ன புத்தகம் அல்லது கடந்த காலத்தில் வாங்க நினைக்கும் மேக்கப் பொருட்கள், பிஸியான நாட்களின் நடுவே அனுப்பும் மெசேஜ்கள் போன்றவை தூரத்தில் இருந்தாலும் நீங்கள் அவர்களை நினைப்பதை அவர்களுக்கு நினைவூட்டும். அடுத்து தொடுதல் மூலம் அன்பை வெளிப்படுத்துதல். உணர்வு ரீதியான நெருக்கம் என்பது உடல் நெருக்கத்தை தாண்டியது. அது ஆறுதல், அரவணைப்பு மற்றும் தொடர்பை பற்றியது. பொது இடங்களில் அவர்களை கைப்பிடிப்பது, அவர்களின் தலைமுடியை கோதுவது அல்லது நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அன்பான அணைப்பை கொடுப்பது ஆகியவை நான் உனக்காக இங்கே இருக்கிறேன் மற்றும் உன் மீது எனக்கு அக்கறை இருக்கிறது என்று அமைதியாக சொல்வதற்கான செயலாகும். கனவுகளை ஆதரிப்பது. ஒரு பெண் தனது கனவுகளை மற்றும் லட்சியங்களை நம்பும் ஒரு துணையை மதிக்கிறார்கள். அவர்களின் தொழில் மற்றும் முன்னேற்றங்களை ஊக்குவித்தல், அவர்களின் சாதனைகளை கொண்டாடுதல் மற்றும் அவர்களின் கனவுகளை நிறைவேற்ற ஊக்குவித்தல் ஆகியவை நீங்கள் ஒரு காதல் துணை மட்டுமில்லாமல் அவர்களின் சிறந்த ஊக்குவிப்பாளர் என்பதை வெளிப்படுத்துகின்றன. சுதந்திரத்தை மதித்தல். ஒரு ஆரோக்கியமான உறவை தனித்ததற்கு இடமளிக்கிறது. அவர்கள் தனியாக இருக்க வேண்டிய நேரத்தில் தேவையை மதித்தல், அவர்களின் பொழுதுபோக்குகளை தொடர ஊக்குவித்தல், அதிகப்படியான பாசிட்டிவ் எண்ணம் இல்லாமல் அவர்களின் முடிவுகளை நம்புதல் ஆகியவை உறவுகளை பலப்படுத்துகின்றன. அன்றாட வேலைகளில் உதவுதல். அவர்களுக்காக கேட்பதற்காக காத்திருக்காமல் வீட்டு வேலைகளில் உதவுதல், வேலைகளை செய்தல் அல்லது அவர்களுக்கு தேநீர் தயாரித்தல் போன்ற அன்றாட பொறுப்புகளின் முன்முயற்சி எடுப்பது நீங்கள் அவர்கள் முயற்சிகளை மதிக்கும் ஒரு சமமான துணை என்பதை காட்டுகிறது. பெண்கள் தங்கள் முயற்சிகளை பெரிதாக இருந்தாலும் சரி சிறிதாக இருந்தாலும் சரி அவை மதிக்கப்படுவதாகவும் அங்கீகரிக்கப்படுவதாகவும் விரும்புகின்றனர். அவர்களின் செயலுக்காக பாராட்டுவது மற்றும் நன்றி கூறுவது போன்றவற்றை அவர்கள் எப்போதும் எதிர்பார்க்கிறார்கள். பாராட்டுகள் உணர்ச்சி பிணைப்புகளை வலுப்படுத்துகிறது மற்றும் அவர்களின் இருப்பு முக்கியமானது என்பதை அவர்களுக்கு உறுதியளிக்கிறது. நீங்கள் இந்த 7 விஷயத்தை ஃபாலோ பண்ணால் போதும், பெண்ணோட ஹார்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து இடம் பிடிச்சிடலாம். நன்றி.